அனைவருக்கும் வணக்கம். சென்னையை புனித மண்ணாக மாற்றிய 9 மகான்கள். சென்னைக்கு மிக தொன்மையான ஆன்மீக வரலாறு உண்டு. சோழர்களும் பல்லவர்களும் ஏராளமான கோயில்களை இந்த மண்ணில் நிர்மாணித்தார்கள். ஏராளமான மகான்கள் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். எங்கேயோ பிறந்து இங்கே வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அப்படியான 9 மகான்களை பற்றிய தரிசனம்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பெயர் கலிய நாயனார். காலகட்டம் 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் பிறந்தவர். பிறப்பு திருவெற்றியூர். சிறப்பு தினமும் திருவெற்றியூர் தியாகராஜ பெருமாளுக்கு விளக்கேற்றும் கைங்கரியத்தை செய்து வந்தவர் கலிய நாயனார். இதனால் செல்வம் முழுக்க கரைந்தது. மனம் கலங்கிய கலிய நாயனார் தனது திருவிளக்கு சேவையை தொடர எண்ணி எண்ணெய்க்கு பதில் தன் இரத்தத்தை ஊற்றி விளக்கேற்ற முனைந்து ஈசனோடு கலந்ததாக இவரது வரலாறு சொல்கிறது. முக்தி பெற்ற இடம் திருவெற்றியூர். 2. பெயர் மூர்க்க நாயனார். காலகட்டம் 8ஆம் நூற்றாண்டுக்கு முந்தியவர். பிறப்பு சென்னை திருவேற்காட்டில் பிறந்தவர். சிறப்பு எந்த சூழலிலும் இறை அடியார்களுக்கு உணவிடுவதை நிறுத்தாத கொள்கை கொண்டவர். செல்வம் எல்லாம் இழந்த பிறகும் சூதாடி பெற்ற பொருளை கொண்டு அடியார்களுக்கு அமுது படைத்தவர். கோபத்தில் ஆழ்ந்து போகக்கூடியவர் என்பதால் மூர்க்க நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். கார்த்திகை மாதம் மூல நட்சத்திர நாளில் இவரது குரு பூஜை தினம் கொண்டாடப்படுகிறது. முக்தி பெற்ற இடம் கும்பகோணம். 3. பெயர் வால்மீகி முனிவர். காலகட்டம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. பிறப்பு உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் அருகே உள்ள பித்தூர் என்று சொல்லப்படுகிறது. சிறப்பு ராமாயணம் எழுதியதோடு மட்டுமில்லாமல் ராமரின் பிள்ளைகளை தனது ஆசிரமத்தில் வளர்த்தார் என்றும் கூறப்படுகிறது. சிவபக்தி கொண்ட வால்மீகி முனிவர் தனது இறுதி காலகட்டத்தில் புற்றில் இருந்த சிவனை வணங்கி முக்தி அடைந்தார் என்றும் அவர் முக்தி பெற்ற இடம் திருவான்மியூர் என்றும் சொல்லப்படுகிறது. திருவான்மியூரே பிற்காலத்தில் திருவான்மியூர் ஆனது. கிழக்கு கடற்கரை சாலையில் இவருக்கு தனி கோயில் உள்ளது. முக்தி பெற்ற இடம் திருவான்மியூர். 4. பெயர் பாம்பன் சுவாமிகள். காலகட்டம் 1848ஆம் ஆண்டு முதல் 1929ஆம் ஆண்டு வரை. பிறப்பு ராமேஸ்வரம். சிறப்பு பிரப்பன் வலசை என்ற இடத்தில் நிஷ்டையில் இருந்த இவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் செய்தார். ஆன்மீக குருவாகவும் கவிகள் இயற்றும் புலவராகவும் எண்ணற்ற மக்களுக்கு வேண்டியதை அருளும் ஞானியாகவும் விளங்கி வருகிறார். முக்தி பெற்ற இடம் திருவான்மியூர். 5. பெயர் சக்கரை அம்மாள். காலகட்டம் 1854 முதல் 1901ஆம் ஆண்டு வரை. பிறப்பு திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகேயுள்ள தேவிகாபுரம். சிறப்பு: இளம் வயதிலேயே கணவனை இழந்து துன்பப்பட்ட அனந்தா அம்மாள் என்ற சாமானிய பெண் ஞானியர்கள் தொடர்பால் பல சக்திகள் பெற்று தெய்வ நிலையை அடைந்தார். ஸ்ரீ சக்கர வழிபாட்டை செய்ததால் சக்கரை அம்மாள் என்று மருவி இன்றும் பக்தர்களுக்கு வழிகாட்டி வருகிறார். முக்தி பெற்ற இடம் சென்னை திருவான்மியூர். 6. பெயர் பேயாழ்வார். காலகட்டம் 5ஆம் நூற்றாண்டுக்கு முந்தியவர் என்கிறார்கள். சரியான காலகட்டம் சொல்லப்படவில்லை. பிறப்பு மயிலாப்பூர் கச்சேரி சாலை அருகே. சிறப்பு: திருமாலின் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக பிறந்த முதலாழ்வார்களில் முக்கியமானவர் பேயாழ்வார். மூத்த பரசுராமனா மூன்றாம் திருவந்தியைப் பாடியவர் இவர். பூதத்தாழ்வார், பொய்கையாழ்வார் காலகட்டத்தில் வாழ்ந்தவர். இந்த மூவரும் தான் 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை ஆரம்பித்து வைத்த பெரியோர்கள். முக்தி பெற்ற இடம் சரியான இடம் அறியப்படவில்லை. 7. பெயர் வாயிலார் நாயனார். காலகட்டம் 8ஆம் நூற்றாண்டுக்கு முந்தியவர். பிறப்பு மயிலாப்பூர். சிறப்பு: சுந்தரரின் திருத்தொண்டத் தொகையையும் பெரிய புராணமும் போற்றிய நாயன்மார் இவர். சிவனை தியானித்து சிறப்பான பேறு பெற்றவர். கபாலீஸ்வரர் ஆலயத்தில் இவருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. மார்கழி மாத ரேவதி நட்சத்திர நாளில் இவரது குரு பூஜை தினமும் கொண்டாடப்படுகிறது. முக்தி பெற்ற இடம் மயிலாப்பூர். 8. பெயர் சேக்கிழார். காலகட்டம் 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் பிறந்தவர். பிறப்பு குன்றத்தூர். சிறப்பு: அனபாய சோழரின் அமைச்சராக இருந்த சேக்கிழார் தான் சைவ சமயத்தில் 12ஆம் திருமுறையான பெரிய புராணத்தை இயற்றியவர். அதற்கு சிவனே உலகெலாம் என்று முதல் அடி எடுத்து கொடுத்தார். சோழ அரசன் இவரை யானையின் மீது ஏற்றி வெண் சாமரம் வீசி இந்த புராணத்தை அரங்கேற்ற செய்தார் என்பது சிறப்பானது. முக்தி பெற்ற இடம் குன்றத்தூர்.
9. பெயர் பூசலார் நாயனார். காலகட்டம் 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் பிறந்தவர். பிறப்பு திருநின்றவூர். சிறப்பு: அல்லும் பகலும் சிவனையே எண்ணி வாழ்ந்த பூசலார் தனது ஊரில் சிவனுக்காக கோயில் கட்ட எண்ணினார். பொருள் வசதி இல்லாததால் மனதிலேயே படிப்படியாக கட்டத் தொடங்கினார். அதே வேளையில் பல்லவ மன்னன் கடாவர் கோன் பிரம்மாண்டமாக ஒரு கோயிலை கட்டி முடித்தான். ஆனால் கோயிலின் கும்பாபிஷேக தினத்துக்கு வர முடியாது என்றும் அதே நாளில் பூசலாரின் கோயிலுக்கு செல்ல இருப்பதாகவும் ஈசன் கூறினார். வியந்து போன கடாவர் கோன் திருநின்றவூர் வந்து பூசலாரின் பாதம் பணிந்து பரவசமடைந்தான். திருநின்றவூர் இருதய விலாசர் ஆலயத்தில் கருவறையில் ஈசனுக்கு அருகிலேயே பூசலார் இருப்பது சிறப்பு. முக்தி பெற்ற இடம் திருநின்றவூர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.